இது எதற்கு உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு, எங்கிலும் பிணத்தின் சுடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. அன்னையில் தோன்றி தன்னைய மறந்து மண்ணில் தானே வாழ்கிறோம். என்னமோ கொஞ்ச நாள் இருந்து மறுபடியும் மண்ணுக்கு தானே இரையாகிறோம். அவர் முடிசூடும் மன்னவன் ஆனாலும் அவன் சாம்பலாவது ஆவார். உலகில் வாழ்ந்தோறும் தாழ்ந்தோறும் கூட நாளை ஒன்றாக படுப்பது சுடுகாடு. இது எதற்கு உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு, எங்கிலும் பிணத்தின் சுடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு. சிதம்பரம் நடராஜர் கோவிலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலும் மனித உடம்பு ஒண்ணு.
ஆ
எப்படி
சிதம்பரம் நடராஜர் கோவிலும் மனித உடம்பு ஒண்ணு.
எப்படி எப்படி?
அதான் எப்படி
மனித உடம்பு வச்சுதான் அந்த கோவிலே கட்டணும்.
எப்படி சொன்னாதானே தெரியும்.
நம்ம உடம்புல எழுபத்தி எழுபத்தி ரெண்டு தசை நரம்புகள் உள்ளது.
ஆ எத்தனை?
எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நரம்புகள்.
ஆ.
அங்க அடிக்கப்பட்ட ஆணி எழுபத்தி ரெண்டாயிரம்
அங்க ஆ
அந்த கோவிலில். ஒரு நாளைக்கு மனுஷன் விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடை, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தகடுகள் அந்த கோவில் அளிக்கப்பட்டுள்ளது.
ஆ ஆ
ஒரு மனிதனுக்கு ஒன்பது வாசல், நமக்கு ஒன்பது வாசல்.
ஆ
இந்த ஒன்பது வாசல் அந்த கோவில் இருக்குது.
ஒன்பது வாசல்
ஒன்பது வாசல் அந்த கோவில் இருக்குது.
பரவாயில்லையா?
சரியா? நமக்கு இது எந்த புறம் இருக்குது?
இதே நமக்கு
அதே மாதிரி அந்த கோவிலில் இது இருக்கிற இடத்துல அந்த இடத்துல கருவறை இருக்கும். மனுஷ உடம்பு வச்சுதான் அந்த நடராஜர் கோவிலே கட்டினாங்க.
விமானம் தெரியாத போச்சு நமக்கு.
மனுஷ உடல் வச்சுதான் அந்த கோவிலை கட்டப்பட்டுள்ளது. எப்பா எட்டடிக்கு மாடி மேல் மாடி கட்டி எப்படித்தான் மனிதன் வாழ்ந்தாலும் எட்டடு பள்ளமே எடுக்க வைத்து ஆறடியில் அவன் அடக்கிடுவான். இது எதற்கு உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு, எங்கிலும் பிணத்தின் சுடுகாடு, நம் எல்லோருக்கும் சொந்த வீடு.